நடிகர் dhanush வந்து இப்போ எழுந்திருக்கவே முடியாத நிலைமையில இருக்காரு, படுத்த படுக்கை ஆயிட்டாரு, அவ்வளோ பெரிய பிரச்சனை அவருக்குன்னு ஒரு பிரபலம் சொன்னதுக்கு இப்போ ஒரு சில உண்மைகள் வெளியாகிருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். dhanush அவர்களை பத்தி எல்லாருக்குமே தெரியும். இப்போ சமீபத்தில் விவாகரத்து ஆயிருச்சு. அடுத்தடுத்து அவருடைய பட வேலைகள்ல இப்ப தீவிரமா வந்து கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காரு. நடிகர் dhanush அவர் வந்து அவருடைய ஐம்பதாவது திரைப்படமான ராயனோட வெற்றிக்கு அப்புறமா அடுத்தடுத்த படங்கள்ல பிஸியா நடிச்சுக்கிட்டும் தயாரிச்சுட்டும் இருக்காரு. இட்லி கடை படத்தை இயக்கியும் நடிச்சுட்டு இருந்தாரு. இந்த படத்துல அவரோட நித்யா மேனன், பிரகாஷ்ராஜ், அருண் விஜய் இவங்க எல்லாருமே முக்கியமான கதாபாத்திரங்களை நடிச்சாங்க. இந்த படத்தோட படப்பிடிப்பு தேனியில நடந்துச்சு. படப்பிடிப்பு சமயத்துல அதை பாதியில நிறுத்திட்டு அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தாரு. இது குறித்து விசாரிச்சிருக்காங்க. அவருக்கு வைரல் காய்ச்சல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் அவரால சண்டை காட்சிகள்ல தொடர்ந்து நடிக்க முடியாம போயிருச்சு, அதனாலதான் அவருக்கு காய்ச்சலும் குறையவே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து சிகிச்சைக்காக வெளிநாடு போயிருக்காரு அப்படின்னும் இந்த காரணத்தினாலதான் படப்பிடிப்பெல்லாம் நடத்த முடியல, அவர் படுத்த படுக்கை ஆயிட்டாரு, அவர்னால எதுவுமே பண்ண முடியல, அடுத்து என்ன செய்ய போறாருன்னே தெரியல அப்படின்னு எல்லாம் ஒரு பிரபலம் வந்து ஒரு சில விஷயங்களை பேசி ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாங்க. இதை பார்த்த dhanush அவருடைய ரசிகர்கள் எல்லாம் ரொம்பவே அதிர்ச்சியாகி போயிட்டாங்க. dhanush அவரு படுத்த படுக்கை ஆயிட்டாரா, என்னாச்சு, அவ்வளவு பெரிய பிரச்சனை அவருடைய உடல்நிலைக்குன்னு எல்லாருமே விசாரிக்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த வகையில ஒரு பிரபலமான பத்திரிகையாளர்கள் இப்ப அதோட உண்மையை உடைச்சு பேசியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆனா அந்த தரப்புல இருந்ததா முன்னாடி dhanush அவருக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, கொஞ்சம் காய்ச்சல் இருக்கு, அவரால் முடியாம இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. அந்த செய்தி வந்து ரொம்ப வேகமா பரவி dhanush அவர் வந்து படுத்த படுக்கை ஆயிட்டாரு, அவர்னால எதுவுமே பண்ண முடியல, அவர் ரொம்ப உடல்நிலை மோசமா இருக்காரு அப்படின்னு எல்லாம் எல்லாருமே ஏகப்பட்ட வதந்திகளை கிளப்பி விட்டுட்டாங்க. ஆனா அதெல்லாம் உண்மையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவரோட உடல்நிலை சரியில்லாம போக காரணமே, அதாவது இட்லி கடை படத்தோட படப்பிடிப்பு வந்து நடந்துகிட்டு இருந்திருக்கு. அந்த சமயத்துல ஒரு வீடு வந்து அப்படியே தீயால பற்றி எரியற மாதிரி ஒரு காட்சி எடுக்கப்பட்டிருக்கு. அந்த காட்சியில dhanush அவர் வந்து வீட்டுக்குள்ள போய் காப்பாத்துற மாதிரி இருக்கு. அப்ப dhanush அவர்கள் வந்து அந்த புகைக்குள்ள போய் காப்பாத்துற மாதிரி இருந்திருக்கு. அவரே டைரக்டர் அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்தை வந்து அவரே இறங்கி பண்ணியிருக்காரு. நானே நடிக்கிறேன், என்னால முடியும், இதுக்கெல்லாம் டியூப் எல்லாம் போட வேண்டாம் அப்படின்னு எல்லாம் சொல்லி அவர் வந்து இதுக்கு நடிச்சு கொடுத்திருக்காரு. ஆனா இப்படி நடிச்சதுக்கு அப்புறம் சிக்கலாகாமையா இருக்கும், அவரோட உடல்நிலைக்கு கொஞ்சம் பிரச்சனை ஆயிருக்கு, கொஞ்சம் அவரால் உடம்பு முடியாம இருந்திருக்கு. அதை வந்து அவர் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் ரெண்டு நாள் வந்து ரெஸ்ட் எடுத்திருக்காரு. அந்த ரெஸ்ட் எடுத்த விஷயத்தை தான் வந்து அந்த பிரபலமான பத்திரிகையாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இது எப்படி பரவ ஆரம்பிச்சிருச்சுன்னா, dhanush அவர்னால எதுவுமே முடியல, அவர் அமெரிக்காவுக்கெல்லாம் போய் சிகிச்சை எடுத்துட்டு வந்தாரு, அவர் படுத்த படுக்கையா இருக்காரு, அவர்னால எதுவுமே பண்ண முடியாத நிலைமையில இருக்காரு, ரொம்ப உடல்நிலை மோசமா இருக்காரு அப்படின்னு ஏகப்பட்ட செய்திகளையும் வதந்திகளையும் பரப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இதை பார்த்து ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப அதிர்ச்சியாகி போயிட்டாங்க, என்னங்க ஆச்சு அவருக்கு அப்படின்னு. கடைசியில தான் இந்த உண்மை என்னன்னு இப்ப தெரிய வந்துச்சு. நிறைய இடங்கள்ல இது வந்து ரொம்ப வேகமாகவும் பரவ ஆரம்பிச்சிருச்சு. இப்ப அதுக்கான விளக்கத்தையும் அந்த பத்திரிகையாளர்களே கொடுத்திருக்காங்க சமூக வலைதளத்துல. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாம் இப்பதான் நிம்மதியாயிருக்காங்கன்னே சொல்லணும். ஏன்னா என்னது dhanush அவருக்கு மட்டும் அடுத்தடுத்து பிரச்சனை வந்துட்டே இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு இந்த செய்தியை கேட்டப்ப. இதுக்கு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.